அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் வியாழக்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, தெரியாத தொழிலில் முதலீடுகள் செய்வதை தவிர்த்து கொள்ளவும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனத்தை காட்ட வேண்டும். குடும்ப தலைவிகள் எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு மனதுக்கு பிடித்தவாறு நிறைவேறும். பணம் நாலா பக்கத்திலிருந்தும் வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, கணவன் மனைவி உறவு இனிதாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடியும். வியாபாரத்தில் வெற்றி உண்டு. எதிர்பார்த்த பெருந்தொகை கைக்கு கிடைக்கும். பெற்றோர்கள் உங்கள் மனநிலைக்கு ஏற்றவாறு ஒத்துழைப்பு தருவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரிகள் எதிர்பார்த்து கொண்டிருந்த கடன் தொகை கைக்கு வந்து சேரும். அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் பெயரில் வீடு வாங்கும் நடவடிக்கை வெற்றி பெறும். வெளி வட்டாரத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, பெற்றோர்களின் உடல்நிலை சிறக்கும். நண்பர்களுக்குள் புரிதல்கள் அதிகமாகும். உறவினர்களால் நன்மை உண்டு. வியாபாரிகள் எதிர்பார்த்ததை விட அதிக விற்பனை ஏற்படும். லாபம் இரட்டிப்பாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் கடனில் ஒரு பாதியை அடைத்து மகிழ்வீர்கள். தேவையற்ற கோபங்களை தவிர்த்து கொள்ளவும். மனம் குழப்பமான நிலையில் இருக்கும். தெளிவாக யோசித்து முடிவெடுங்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, வீட்டில் குழப்பமான சூழல் ஏற்படக்கூடும். தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கவும். கலந்துரையாடலின் போது தேவையற்ற வார்த்தைகளை விட வேண்டாம். பின்பு வருத்தப்படவும் வேண்டாம். வீட்டிலுள்ள பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். உணவு விஷயத்திலும் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் குடும்ப விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ரகசியங்களை காத்து வைத்திருப்பது நல்லது. அலுவலகத்தில் வேலை ரெண்டு மடங்கு அதிகமாகும். உங்கள் திறமைக்கு ஏற்ப பாராட்டுகள் கிடைக்குமே தவிர ஊதியத்தில் உயர்வு இருக்காது. மன சங்கடம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அனைவரிடமும் கவனமாக பேசுவது நன்மை தரும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. உடல் ஆரோக்கியமும் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சற்று வேலை கூடுதலாக இருக்கும். ஆனால் உங்கள் வேலையை எண்ணி நீங்கள் நிம்மதி அடைவீர்கள். ஏனென்றால் திட்டவட்டமாக நீங்கள் நினைத்த வேலையை துல்லியமாக செய்து முடித்திருப்பீர்கள். இதனால் அதிக பாராட்டுகளையும் பெற்றிருப்பீர்கள். நீண்ட நாட்களாக திருமணமாகாத இளைஞர்களுக்கு நல்ல வரன் அமையும். வீட்டில் உள்ள பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பணம் விரயமாக செலவழியும். சற்று நிதானமாக செலவிடுங்கள். அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொண்டு தேவையான செலவுகளுக்கு மட்டும் பணத்தை செலவழியுங்கள். நேரத்தை திட்டமிட்டு செயல்படுத்தவும். இறை வழிபாடு நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மகர ராசி அன்பர்களே, முன்கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. வங்கி பணியாளர்கள் மேன்மை அடைவீர்கள். வியாபாரத்தில் லாபம் உண்டு. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். உடல் நலனும் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
கும்பராசி அன்பர்களே, புதிய ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த செயல்கள் இனிதே நடைபெறும். காதல் பலப்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மீனராசி அன்பர்களே, அலுவலகத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் பலப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் இனி விரைவில் தீரும். சொத்து பிரச்சனையும் முடிவுக்கு வரும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.